வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடத்தோடைய ஏடு நம்பருங்க தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுங்க. எங்களுக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடிங்க இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. கம்பெனி கட்டிருக்குங்க, வீடு கட்டிருக்குங்க. அதுவும் வந்து லைன் வீடு கட்டி வாடகை கொடுக்குறதுக்கும் அருமையான இடங்க இது. மொத்தம் முப்பத்தஞ்சுக்கு நாற்பத்தஞ்சுன்னு இருக்குதுங்க. ரோடு பேஸ் வந்து முப்பத்தஞ்சுக்கு நாற்பத்தஞ்சுட்டுங்க. மொத்தம் வந்துங்க மூணு புள்ளி அறுபது சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. லைன் வீடு கட்டி விட்றதுக்கு அருமையான இடங்க. கம்பெனி கட்டுறதுக்குங்க, சப்போஸ் இல்லைன்னு வீடு கட்டுறதுக்குன்னு ஏற்ற இடங்க இது. இங்கே ஆறுன்னு எழுதிக்குது பாருங்க இந்த கல்லுங்க. இதிலிருந்து ஆரம்பிக்குதுங்க. நல்லா ஸ்கொயராக இருக்குதுங்க. முப்பத்தஞ்சுக்கு நாற்பத்தஞ்சுன்னு தார் ரோடு பேஸ்லேயே வீடு கட்டுறதுக்கும் அருமையான இடம். அங்கே வண்டி போகிறது தெரியுது பாருங்கள், அதுதான் வந்துங்க பஸ் ஸ்டாப்புங்க. அந்த டவர் தான் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் தெற்குங்க, சிட்கோங்க. சிட்கோ ரொம்ப ரொம்ப பக்கமாக இருக்குதுங்க. ஜஸ்ட்டு ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்லேயே வந்துங்க சிட்கோ வந்துடுங்க. இது வீடு கட்டுறதுக்கும் லைன் வீடு கட்டுறதுக்கும் அருமையான ஏற்ற இடங்குது. மெயின் ரோட் ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. இது தார் ரோடு பேஸு வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இது
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.